ஏ ராஜு நில்லு.
என்னாச்சுங்க?
என் தங்கச்சி வந்தாளா?
ஆ வந்தா வந்தா.
மீன் குழம்பு வச்சு கொடுத்தியா?
ஆ ஏன் உங்கள் தங்கச்சிகிட்ட கேட்கலையா நீங்கள்?
இந்த பேகை அப்படியே போய் உள்ளார வச்சுட்டு வா.
கொண்டாங்க. இவ தங்கச்சி என்ன போட்டு கொடுத்தான்னு தெரியலையே. ஆ சொல்லுங்க.
நான் அவள்கிட்டலாம் ஃபோனெல்லாம் அடிக்கவே இல்லை, எனக்கே ஒர்க் ப்ரெஷரு. இதில் எங்கே போய் நான் ஃபோன் அடிக்கிறது? அதனால தான் உன்கிட்ட கேட்டேன் அவள் வந்தாளா என்ன பண்ணான்னு.
அப்பாடா, அவகிட்ட பேசல. பேசியிருந்தா ஏதாவது ஒன்றுக்கு ரெண்டா போட்டு விட்டுருப்பா. <laughs> அவ வந்தாங்க, மீன் சமைச்சு தரேன்னு சொன்னேன். இல்லை மைனி நானே போய் வீட்டில் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா.
என்ன, அவளே போய் வீட்டில் வச்சுக்கிறேன்னு சொன்னாளா?
ஆமாங்க. இல்லை கஸ்தூரி நான் வச்சு தரேன்னு சொன்னேன். அவ தான் இல்லை மைனி நானே போய் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என்ன, ஏன் தங்கச்சி வேணான்னு சொன்னாளா?
பாத்தியா, உனக்கே தெரிஞ்சிருக்கு உன் தங்கச்சி வேணான்னு சொல்ல மாட்டான்னு.
இல்லையே, அவ சாப்பிட்டு போறேன்னு தானே சொன்னா.
ஆமாங்க, சாப்பிட்டு போறேன்னு தான் சொன்னா. அதுக்கப்புறம் என்ன நினைச்சாலும் தெரியல, அவளே நான் போய் வச்சுக்கிறேன் மைனின்னு சொல்லிட்டா.
அப்படியா? சரி இரு, அவளுக்கே போன் அடிச்சு பார்க்குறேன்.
சோச்சோ, இவ என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. இவர் வந்தோடனே என் வாயை பிடுங்கி இப்ப சண்டை இழுக்க பாக்குறாரு. சரி, என்னதான் பேசிக்கிறாங்கன்னு இருந்து பார்ப்போம்.
ஹலோ,
ஆ சொல்லுண்ணே, வீட்டுக்கு வந்துட்டியா? சாப்பிட்டியா?
இப்போதான் வீட்டுக்கு வந்தேன். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
மைனி மீன் கொடுத்தாங்க, அதை வச்சு மீன் குழம்பு வச்சு இப்போ வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் உன் மைனி மீன் குழம்பு வச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் தான் மீன் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன்.
அப்படியா? உன் மைனி அதை தான் சொன்னா.
அப்பாடா, நல்ல வேலை நம்மளை மாட்டி விடலை. இவ வேற மாதிரி உண்மையை சொல்லியிருந்தா அவ்வளோதான். சேச்சே, நான் தான் வேலை இருக்குன்னு வந்துட்டேனே.
சரி பின்ன அப்ப மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்குனே. இவர் சொன்னார், நான் வாங்கியிருந்தா கூட இந்த அளவுக்கு நல்லா வாங்கியிருக்க மாட்டேன், உங்கள் அண்ணே சூப்பராக வாங்கியிருக்காரே அப்படின்னு சொன்னார்.
யாரு மச்சான் சொன்னாரா?
ஆமாண்ணே, அவர் தான்.
சரிம்மா, அப்ப நல்லபடியா சாப்பிடுங்க.
ஆ சரிண்ணே, வச்சிடறேன் ஃபோனை.
ஆ சரிம்மா. அடியே, மீன் நல்லா இருந்துச்சுன்னு தங்கச்சிக்கிட்ட மச்சான் கூட சொல்லியிருக்காரு.
அப்படியாங்க, சரிங்க. அவ தான் மீன் வாங்கினோன்னே நல்லா இருக்கு மைனி அப்படின்னு அப்பவே சொன்னாலே.
சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். நீ கூட மீன் குழம்பு வச்சு கொடுக்க மாட்டியோன்னு நினைச்சிட்டேன்.
நீங்கள் ஏங்க அப்படிலாம் நினைக்கிறீங்க? நான் அப்படி இருப்பேனா? கஸ்தூரி யாரு? எனக்கு கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி.
அவளுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன குறைச்சல்?
அதுவும் சரிதான். சரி சரி, நான் கை கால் அலம்பிட்டு வரேன். மீன் குழம்பு நீ வச்சிருப்பீல, அதை வச்சு எனக்கு கொடு.
அச்சச்சோ, மீன் குழம்புலாம் நான் வைக்கவே இல்லையேங்க.
ஏன் ஏன் எதனால மீன் குழம்பு வைக்கல நீ?
அதான் எல்லா மீனையும் கஸ்தூரிக்கு கொடுத்துட்டேனே, அப்புறம் எங்க மீன் வைக்கிறது?
அப்படியா, எல்லா மீனையுமா வாங்கிட்டு போயிட்டா?
ஆமாங்க, எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது கொடுங்க மைனி அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாளே.
சரி பின்ன அப்புறம் வேற என்ன சாப்பாடு இருக்கு இப்ப?
இப்போ வெறும் சோறும் ரசமும் தாங்க இருக்கு.
ரசமா? சரி பரவாயில்ல. ஊறுகாய் இருக்கா?
ஊறுகாவா?
ஆமாண்டி, நான் தான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஊறுகாய் வாங்கிட்டு வந்தேனே.
எது அந்த மாங்காய் ஊறுகாவா?
ஆமா, அது இருந்தா போதும், நான் ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
அட நீங்க வேற, மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு வந்தாலும் வாங்கிட்டு வந்தீங்க, எல்லாத்தையும் நீங்களே வச்சு சாப்பிட்டுட்டீங்க. வெறும் கூடு தான் இருக்கு, அதில் அங்கங்கே ஒட்டி கிடக்குது, அதை வேணா தொட்டு சாப்பிட்றீங்களா?
அதுவும் இல்லையா? சரி என்ன பண்றது, சரி எடுத்துட்டு வா, நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரிங்க.
கடைசியில ஒண்ணுமே இல்லையா நம்ம வீட்டுல?
ஆளையும் முகரையும் பாரு, மீன் கேட்குதோ மீன். தங்கச்சி வராளேன்னு நல்ல மீனை எடுத்து கொடுத்து விட்டு எங்கள் நான் மட்டும் கண்ட மீனே வாங்கிட்டு வந்து கொடுக்குறது. மீன் இருக்கு, ஆனால் அது எங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான். உனக்கெல்லாம் ஒரு சல்லி மீன் கூட வைக்க மாட்டேன். எங்களெல்லாம் பார்த்தா என்ன இலக்காரமா போயிடுச்சா உனக்கு? ரச சோத்துலையே தின்னு, அப்பதான் உனக்கெல்லாம் புத்தி வரும். இதில் ஊறுகாய் வேற வாங்கிட்டு வந்தேன்னு கதையை சொல்கிறேன். வாங்கிட்டு வந்தது இல்லாமல் என் புள்ள கேட்குது, நான் கேட்குறேன், ஒரு துளி கூட கொடுக்காம நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் வச்சு அமுக்கி விட்டு இப்போ திரும்பி ஊறுகாய் வேணும்னா நான் என்ன மரத்துலையா காய்ச்சி எல்லாத்தையும் பண்ண முடியும்? ஆளையும் சைஸையும் பாரு. மீன் குழம்பு வேணுமாம்ல, மீன் குழம்பு கொடுப்போமா? நானு நைட்டு இந்த ஆள் தூங்குனதுக்கு அப்புறமேட்டு நானும் என் மகளும் வச்சு சாப்பிடணும். அப்படியும் மொப்பம் முடிச்சிருவான். நாளைக்கு இவன் வேலைக்கு கிளம்புனதுக்கு அப்புறமேட்டு தான் எனக்கும் என் பொண்ணுக்கும் மீன் குழம்பு வச்சு கொடுக்கணும். யார்கிட்ட? அது இந்த ராஜுகிட்டேவா? நாளைக்கு காலையில தானே கிளம்புறாங்க. கிளம்பட்டும் கிளம்பட்டும். கண்டிப்பா தேவிகிட்ட இதை பத்தி சொல்லியே ஆகணும். இப்போ நைட்டு நேரம் ஆயிடுச்சு. காலையில் இவங்க கிளம்புனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம ஃபோனே அடிக்கணும் தேவிக்கு. எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதான் எதுவுமே, அதனால தான் என்னை விட்டுட்டு போகுதே. நானும் மாமாவை பார்த்தேன், மாமா நல்லா தான் இருக்காரு. எதனால எங்கள் அக்கா என்னைய விட்டுட்டு போகுதுன்னு எனக்கு புரியவே இல்லை. பார்க்க நல்ல பிள்ளையாட்டம் இருந்துக்கிட்டு அப்படியே நைஸாக என்னை கழட்டி விட்றா. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சும்மா விடுவேனா? ஒரு வகையில் நம்ம போகாமல் இருக்கிறதும் நல்லது தான். அப்போ தானே தேவிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும். நான் எங்கள் அக்கா கூடவே இருந்தேன்னா எப்படி எங்கள் அக்கா பண்ணுறதெல்லாம் சொல்கிறது? தேவி கிட்ட பேசும்போது நம்ம தான் பேசுகிறோங்கிற நினப்பு வரவே கூடாது. எப்படியாவது ஒரு வேற ஒரு சிம்மில் இருந்து ஃபோன் பண்ணி அவளுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும். வீடியட்டும், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரியை. தேனே, இனிமேட் நீ இங்கே தான் இருக்க போகிற. அதை பார்த்து எங்கள் அக்காவும் குமரி குமரி அழுவ போகுது. அதையும் நான் பார்த்து ரசிக்க போகிறேன். அந்த கண் கொள்ளா காட்சி என் கண்ணு முண்டான்னு நிற்கும்போது ஆஹா எவ்வளோ ஆனந்தமாக இருக்கு. அந்த காட்சி ரொம்ப தொலைவில் இல்லை, சீக்கிரமாக வரப்போகுது.
அடியே அன்னக்கிளி,
ஆ சொல்லுங்க.
எந்திரிடி.
ஆமாம், இப்போ நான் எந்திரிச்சு எந்த வேலையை வெட்டி முடிக்க போகிறேன்? போங்க அந்தாண்ட, நான் செத்த நேரம் தூங்குறேன்.
அடியே அன்னக்கிளி, இப்போ நான் சொல்ல வரதை நீ காதில் வாங்கினேன்னு வையி, நீ கொஞ்ச நேரம் கூட படுத்திருக்க மாட்ட.
ஓஹோ, அப்படி என்னத்த மகராசன் சொல்ல போறீங்க?
அட நீ வேறடி, எந்திரிச்சு உட்காருடி, அப்பதான்டி சொல்லணும்னு தோணும்.
அதெல்லாம் முடியாது மாமா, என்ன ஏதுன்னு சொல்லுங்க, அப்பதான் எந்திரிப்பேன்.
சரி உன் இஷ்டம். நம்ம ஜீவா இருக்கால,
என்ன ஜீவாவா?
ஜீவா பேரை கேட்டோடனே உடனே சட்டார்னு எந்திரிச்சு உட்காந்துட்ட.
ஏங்க ஏங்க சொல்லுங்கங்க, ஜீவாவுக்கு என்ன ஆச்சு? அவ வராளா? என்ன ஏதுன்னு சொல்லுங்க. கயல் எப்படி இருக்கா? நல்லபடியா இருக்கால? அவ குழந்தை எப்படி இருக்கு? நல்லபடியா இருக்குல்ல? என்ன சிரிக்கிறியே? என்ன ஏதுன்னு சொல்லுங்கங்க. என்னங்க படுத்திருந்தவளை தூக்கி எழுப்பி உட்கார வச்சுவிட்டு ஜீவா ஜீவா நீங்க இப்போ என்னடான்னு சிரிச்சுக்கிட்டு நிற்கிறியே?
அதுதான் நான் எத்தனை வாட்டி சொன்னேன், எந்திரிச்சு உட்காரு அப்பதான் நான் சொல்லுவேன்னு.
நீங்கள் உட்கார தானே சொன்னீங்க, நான் எந்திரிச்சே நின்றுட்டேன். என்ன ஏதுன்னு சொல்லுங்களே மாமா.
அது எப்படி நான் சொல்லவும் நீ எந்திரிக்கவே இல்லை, ஜீவா பேரை சொல்லவும் டபான்னு எந்திரிச்சு நிக்கிற.
என்ன மாமா இதில் தான் விளையாடுவீங்களா? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
இது கூட நல்லா தான் இருக்கு. நீ கெஞ்சுறதும் அப்புறம் நான் மிஞ்சுறதும் அப்புறம் நான் கெஞ்சுறதும் நீ மிஞ்சுறதும்.
சரி, நீங்கள் பேசுனதே பேசிக்கிட்டு இருக்காம வந்த செய்தியை என்னன்னு சொல்லுங்க மாமா.
பொருடி, ஏன் அவசரப்படுற? நம்ம ஜீவா இருக்கால.
ஆமாம், அவ என்ன பண்ண போறா? வரப்போறாளா? ஐயோ, சிரிக்கிறத விட்டுப்புட்டு சேரிக்கு வரப்போறீங்களா இல்லையா இப்போ?
சரி சரி பொறு பொறு. நம்ம ஜீவாவும் ராஜாவும் வைத்தியரை பார்க்க வராங்க.
அப்படியா? அப்போ நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல?
அது என்னன்னு எனக்கு தெரியலப்பா. நேற்று தான் ஜீவா எனக்கு போன் அடிச்சா.
அப்படியா? அப்போ நான் எங்கே போயிருந்தேன்? சொல்லியிருந்தா நானும் ரெண்டு வார்த்தை பேசியிருப்பேன்ல.
நான் வெளியில வேலையா போயிருந்தேன்ல, அப்போ பேசினா. நான் நைட்டு வந்ததும் உன்கிட்ட சொல்லலான்னு பார்த்தேன், நீ ஏன் அசந்து படுத்திருந்தியா? அதனாலதான் உன்னை தொந்தரவு பண்ணல.
ஏங்க ஜீவா விஷயம்னா எனக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடலாம். நான் என்ன சொல்ல போகிறேன் உங்களை? சரி பரவாயில்ல, அது போனது போயிட்டு போதே. வைத்தியரை தானே பார்க்க வராங்க, நம்ம போய் வைத்தியர் வீட்டில் உட்காந்துருப்போமா? ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துருவோமா?
அப்படித்தான் நானும் நினைச்சேன்.
பிறவு
ஜீவா கூட ராஜா மட்டும் இல்லாம ஜீவாவோட பெரியம்மாவும் பெரியம்மா பொண்ணும் வர்றாங்களாம்.
யார் அந்த குண்டா ஒரு அக்கா இருந்துச்சே, அந்த அக்கா வருதா?
ஆமா ஆமா, அந்த அம்மா தான் வராங்க.
என்ன விஷயமா வராங்க?
அந்த பொண்ணுக்கு இன்னும் குழந்தை இல்லையா, குழந்தை பாக்கியம் எப்போ வரும், அதுக்கு வைத்திய செலவு என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக வைத்தியரை பார்க்க வராங்க.
ஆ, நல்ல விஷயம் நல்ல விஷயம்.
ஜீவா பிள்ளைக்கு எப்போ கல்யாணமா?
அது கூடிய சீக்கிரம் நடத்தி வைக்க போறாங்களா. நேற்று தான் ஜீவா புள்ள சொன்னுச்சு.
ரொம்ப நல்லது மாமா. ஜீவாவுக்கு அப்பா அம்மாவாக இருந்து நம்ம தான் எல்லா உரிமையும் செஞ்சு கொடுக்கணும்.
அதெல்லாம் சரிதான். இப்போ காலையிலேயே வெள்ளனே உன்னை எழுப்பி விட்டேன். அவங்க வரத்துக்கு ஒரு 10 மணி ஆகும்.
சரி மாமா, நான் அதுக்குள்ளார ஏதாவது பலகாரம் செஞ்சுவிட்டு வைத்தியர் வீட்டுக்கு போயிடுவோம்.
பொறு அன்னக்கிளி, ஏன் அவறக்க பறக்க எல்லாத்தையும் பண்ணணுங்கிற?
இப்போ என்னதான் மாமா செய்யணும்? அப்புறம் எதுக்கு என்னை எழுப்பி விட்டிய?
இல்லை, அவருங்க நேராக இங்கே வந்தாலும் வரலாம், என்ன ஏதுன்னு கேட்டுக்குவோம். ஆனால் நீ பண்ணுறத பண்ணிரு.
சரிங்க மாமா, நான் வேகமாக போய் எல்லா வேலையும் முடிச்சிடறேன்.
ஆ சரி அன்னக்கிளி. ஜீவா வரான்னு சொல்லவும் விட்டா போதுன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்ய போறப்ப.
என்ன என் பொண்ணு வரா, அவளுக்கு ஏதாவது நான் செஞ்சு கொடுக்கணுமா இல்லையா?
வீட்டில் ஒருத்தன் நான் இருக்கேனே, எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு தோணவே இல்லை.
ஆமாம், நீங்கள் வீட்டிலேயே தானே கிடக்குறீங்க. உங்களுக்கு என்னைக்கு நான் செஞ்சு கொடுக்காம இருந்திருக்கேன்? அவ பாவம், ஒன்றும் சாப்பிடாத பிள்ளை. அவ வரும்போது போகும்போது எதையாவது செஞ்சு கொடுத்தாதானே அவளும் கல்யாணத்தப்ப கொஞ்சம் குச்சிட்டிக்கா இருப்பா.
நீ நல்லா பண்ற அன்னக்கிளி.
போங்க, கண்ணு வச்சு தொலையாதீங்க.
சரி சரி, இங்கே மச மசம் நின்றுக்கிட்டு நேரத்தை கடத்தாம வேலையை பாரு சீக்கிரமா.
ஐயோ மாமா, பலகாரம் செய்கிறதுக்கு எண்ணெயும் பணியாரம் செய்கிறதுக்கு சர்க்கரையும் வாங்கிட்டு வாங்க. இல்லைன்னா வெல்லம் கூட வாங்கிட்டு வாங்க. வேறு ஏதாவது ஒன்று ஸ்வீட்டு செஞ்சு அந்த பிள்ளைக்கு கொடுக்குறேன்.
சரி சரி, நான் போய் வாங்கியாரேன், நீ வேலையை ஆரம்பி.
சரி பின்ன நானும் போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ
மாமா, எண்ணெயும் வெல்லத்தையும் வாங்க மறந்துடாதீங்க.
ஆ ஆ கரெக்டாக வாங்கிட்டு வந்துடுறேன், நீ வேலையை ஆரம்பி.
ரொம்ப நாள் கழிச்சு என் பொண்ணை பார்க்க போகிறேன். எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அவன் நல்லபடியாக 100 வருஷம் வரைக்கும் வாழணும். சீக்கிரமாக போய் வேலையை பார்ப்போம். ஏங்க ராசு,
ஆ சொல்லு ரத்னம்.
நாங்கள் அப்படியே கிளம்புறோம். நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கங்க.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். நீ போகிற வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துரு.
உங்களுக்கு துணையாக செம்பா விட்டுட்டு போயிருக்கேன், அவன் உங்களை பார்த்துக்குவா.
எதுக்கு ரத்னம் அவளை போய் விட்டுட்டு போற?
ஏங்க
இல்லை, அவளுக்கு எதுக்கு கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்ட்டு தான் கேட்குறேன்.
அப்புறம் உங்களை தனியாக விட்டுட்டு போக முடியுமா? நீங்களே ஹார்ட் பேஷண்ட்டு, உங்களை தனியாக விட்டுட்டு போக முடியுமா? உங்களை கூட்டிட்டும் போக முடியல. அதனால தான் உங்களுக்கு துணைக்கு அவளை நான் இருக்க சொல்லியிருக்கேன். அவளே முடியாதுன்னா என் கூட வரேன் அப்படி இப்படின்னா எப்படியோ பேசி சமாளித்து அவளை இருக்க வச்சிருக்கேன். நீங்கள் சும்மா இருக்காமல் அவன் முன்னாடி பேசி பேசி அவளை கிளப்பி விட்றாதீங்க. அப்புறம் உங்களுக்கு காவலுக்கு யாரை கொண்டு போய் நான் வைக்கிறது?
சரி ரத்னம்.
இங்கே பாருங்க, காலையில் எந்திரிச்சு இட்லி சுட்டி சட்னி வச்சு எல்லாம் வச்சுட்டு போயிருக்கேன். ஒழுங்காக சாப்பிட்டு மாத்திரையை போட்டு பேசாமல் படுத்துருங்க. சும்மா இங்கே குப்பையாக கிடக்குது, பின்னாடி போய் கூட்டுறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதை நவுத்துறேன் இதை நவுத்துறேன்னு செஞ்சுவிட்டு அப்புறமா முடியலைன்னு சொல்லிட்டு தெரியாதீங்க. ஆள் இல்லாதப்ப தான் வேலை செய்யாமல் அமைதியாக இருக்கணும். பாவம் அவளையும் கத்த விடாதீங்க.
சரி ரத்னம், நான் பார்த்துக்கிறேன். நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அப்பப்போ ஃபோன் அடிப்பேன், ஃபோனையும் எடுங்க.
ஆ சரி ரத்னம்.
மத்தியான சாப்பாட்டுக்கு தேனா ஆர்டர் போட சொல்லியிருக்கேன். வந்துடும், வந்தோடனே 2 பேரும் உட்காந்து சாப்பிட்ருக்க.
ஆ சரி ரத்னம், நான் பார்த்துக்கிறேன். நீ கிளம்பு சீக்கிரமா. மணி என்ன ஆகுது பாரு.
நான் என்னத்த பண்ணுறது? உங்கள் பொண்ணு கிளம்புறதுக்கு தான் இம்புட்டு நேரம் ஆக்குறா.
சரி சரி, போய் அவளை போய் கிளப்புற வழியை பாரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
சரி உட்காருங்க, உங்களுக்கு டீயை போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி ரத்னம்.
தேனு.
அப்பா.
என்ன தேனு, நீ இன்னும் கிளம்பலையா?
நான் குளிச்சிட்டேன்ப்பா, போய் ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்ற வேண்டியதான்.
உங்க அம்மா அங்க கத்திக்கிட்டு கிடக்குறா, நீ என்னன்னா இங்க அமைதியா வந்து உட்கார்ந்துருக்க? ஏமா என்னாச்சு?
அப்பா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா.
என்ன பயம்?
இல்லைப்பா, கயல் ஒரு வாட்டி காணா போனதை சொல்லாமல் இருந்ததுக்கு அத்தை எந்த அளவுக்கு தாம் தும்னு குதிச்சாங்க.
ஆமா.
இப்போ நான் சொல்லாமல்ல போகிறேன், சொல்லாமல் போய் காமிக்க போகிறேன், அதுக்கு ஏதாவது சொல்லுவாங்களோன்னு பயமாக இருக்குப்பா.
அதெல்லாம் அவ ஒன்றும் சொல்ல மாட்டா. நல்ல விஷயத்துக்காக தானே நம்ம சொல்லாம இருக்கோம். வயலுக்கு நடந்தது கெட்ட விஷயம், அதை சொன்னா மனஸ்தாபம் ஆகும்னு தான் சொல்லாம இருந்தோம். இதை சொன்னாலும் சொல்லலைனாலும் நாளைக்கு ஒரு குழந்தை வந்துருச்சுன்னு வையே, அதுக்கப்புறம் எல்லார் மனசுலயும் சந்தோஷம் வந்துடும். இதை நினைச்சு நீ ஏன் வருத்தப்படுற? நல்லதை மட்டும் பாருமா.
இல்லைப்பா, நான் அவர்கிட்டயும் சொல்ல முடியல. நைட்டு ஃபோன் அடித்தேன், எடுக்கவே இல்லைப்பா. காலையில் அவர் சீக்கிரம் எந்திரிக்க மாட்டார். Work from home, night duty வேறு. நைட் டியூட்டி இருக்கும்போது ஃபோனே எடுக்க மாட்டார். நேற்று ஃபுல்லாக அடித்து அடித்து பார்த்தேன், அவர் ஒர்க் ப்ரெஷரில் எடுக்கவே இல்லைப்பா.
சரி விடுமா, இதனால நீ ஏன் வருத்தப்படுற? நீ யாருக்கும் எந்த தப்பும் பண்ணல. நீ என்ன பொய் சொல்ல போறியா, இல்ல கொலை பண்ண போறியா? நீ பண்ற காரியத்துக்கு பயப்படுறதுக்கு? உனக்கு குழந்தை பிறக்கிறதுக்காக நீ டாக்டர்கிட்ட போய் காமிக்கிற மாதிரி வைத்தியர்கிட்ட காமிக்க போற. இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ பயப்படுற?
இல்லைப்பா, அவங்கள்ட்ட சொல்லாமல் போகிறோமோ அப்படின்னு தான்ப்பா தோணுது.
இங்க பாரு தேனு, என் பொண்ணு எப்பவுமே தைரியமா இருப்பா. இந்த மாதிரி பயப்படுறவ என் பொண்ணே கிடையாது. நீ ஒன்றும் பெரிய தப்பு ஒன்றும் பண்ணிடலையே.
இல்லைப்பா.
இங்க பாரு தேனு, எதா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணு. உனக்கு நான் சொல்லி தரணுமா அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு தேனு. எல்லாத்தையும் நல்லா கலாய்ப்ப, இப்ப என்னடான்னா ரொம்ப பயப்படுற. அவங்க என்ன கழுத்தையா சீவிட போறாங்க? நல்ல விஷயத்துக்காக தானே போற. எதுவா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணு. என்ன நடந்தாலும் அப்பா நான் இருக்கேன், உனக்காக நான் எதா இருந்தாலும் பேசுவேன், சரியா?
ம் சரிப்பா.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன்.
சரிப்பா.
அப்பா இப்பதான் பழைய தேனை பார்க்குற மாதிரி இருக்கு. இங்க பாரு தேனு, நீ கிராமத்துக்கு போயிட்டு ரொம்ப மாறிட்ட. இங்க இருக்கிற வரைக்கும் யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்பட மாட்ட. நம்ம பொய் சொன்னாதான் தப்பு பண்ணாதான் பயப்படணும். கேட்டா உண்மையை சொல்லிட்டு போயிடு. இதுல தப்பு என்ன இருக்கு? எதை பார்த்தும் பயப்படாத, எந்த விஷயத்த நினைச்சும் பயந்து ஒதுங்காத, சரியா? எதா இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்றதுல தான் இருக்கு.
சரிப்பா, கண்டிப்பாக நான் போகிறேன். அப்படியே மாமா கேட்டாலும் நான் அத்தனை வாட்டி ஃபோன் அடித்தேன், நீங்கள் எடுக்கலை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
இந்த மாதிரி தைரியமா இருக்கணும்.
ஆ சரிப்பா.
அடியே தேனு.
என்னம்மா?
நீ இன்னும் கிளம்பலையாடி? இங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? போ, போய் கூலி போ.
ஆமாம், நான் குளிச்சுட்டேம்மா. ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிட்டு வரணும், அவ்வளோதான்.
அதையும் ஒரேடியா மாத்திட்டு வந்து உட்கார வேண்டியதானே? காலையில எந்திரிச்சு பொம்பளை பிள்ளை ஏதாவது எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு இங்க வந்து உங்க அப்பா கூட எப்பவும் போல கதை பேசிக்கிட்டு இருக்க. உன் வீடுனா இப்படிதான் உட்காந்துருப்பியா?
ஆரம்பிக்காதம்மா காலையிலேயே.
அப்ப போ, போய் கிளம்பு போ.
சரிம்மா, போகிறேன் இரு.
என்னங்க சொல்லிக்கிட்டு இருந்தா? காலையில குளிச்சு சீக்கிரம் கிளம்புடினா இங்கே உட்காந்துட்டு உங்கள்கிட்ட கதை பேசிக்கிட்டு இருக்கா.
சரி விடு ரத்னம், அவ சின்ன பொண்ணு, ஏதோ என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு உட்கார்ந்துருந்தா, அது உனக்கு பொறுக்காதே.
சரி சரி, இந்தாங்க காப்பி தண்ணி குடிங்க.
ஆமா, நீ டீ போடுறேன்லாம் சொன்ன.
ஆமாம், ஏதோ மறந்தாப்புல காப்பியை போட்டுட்டேன். எனக்கும் வேலை மிச்சம்ல. டீ போட்டால் எம்புட்டு நேரம் நின்றுக்கிட்டே கிடக்குறது. உங்களுக்கு என்ன காப்பி என்ன பிடிக்காதா என்ன? பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் குடிங்க, ஒன்றும் ஆக போகிறதில்ல.
சரி சரி கொண்டா.
இந்தாங்க.
சரி நீ போய் கிளம்பு. உங்களுக்கு சாப்பாடுலாம்?
அதெல்லாம் நான் ஆல்ரெடி பேக் பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு தண்ணி எல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன். நான் இல்லைன்னா அவ்வளோதான், இந்த வீட்டில் எதுவும் ஓடாது.
ஆமா ஆமா.
ஐயோ, மருந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். உங்களுக்கும் எடுத்து வச்சிடறேன், எனக்கும் எடுத்து வச்சிடறேன்.
ஆ சரி சரி.